சில முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல நாம தடுமாறும் போது நம்மளை நாம ஒழுங்கா கையாண்டாவே இங்க பல பிரச்சனைகள் இருக்காது. இந்த காணொளியில வர குட்டி குட்டி கதைகள் அப்படிப்பட்ட முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு நிச்சயம் உதவும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் 8வது காணொளி இது. ஒரு காட்டுல வாழ்ந்த ஒரு நரி அதிகாலையிலேயே எழுந்து மேற்கு திசை நோக்கி வேட்டைக்கு புறப்பட்டுச்சான். அப்போ கிழக்க இருந்து வந்த சூரிய ஒளியால இந்த நரியுடைய நிழல் ரொம்ப நீளமா பிரம்மாண்டமா தெரிஞ்சுதான். அதை பார்த்த இந்த நரிக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. நான் ரொம்ப பெரிய ஆளாக்கும், இவ்வளவு பெரிய ஆளான எனக்கு பசி தீரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு யானை இல்ல ஒட்டகமாவது கிடைச்சாதான் கட்டுப்படியாகும் அப்படின்னு யோசிச்சுட்டே நடைய கட்டுச்சான். வழியில சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் வரும்போது அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம அலட்சியப்படுத்திட்டு பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடணும்னு காடு முழுக்க அதை தேடி அலைஞ்சிச்சான். ஓடி ஓடி தேடினது தான் மிச்சம். பாவம், அதுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. நேரமாக ஆக சூரியன் மேல வர நரியுடைய நிழல் சிறுத்துக்கிட்டே வந்துச்சான். அதை பார்த்த நரி, ஆஹா, பசியால நம்ம எவ்வளவு இழைச்சு போயிட்டோம், சிறுத்து போயிட்டோம், இந்த அளவுக்கு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு ஆட்டுக்குட்டியோ இல்லை கோழியோ கிடைச்சா கூட போதும்தான் அப்படின்னு சின்ன விலங்குகளை தேடி அலைஞ்சுதான். அதோட நேரம் ஒரு விலங்குகளும் அகப்படலை. இப்படியே சாயங்காலமாச்சு. கிழக்க இருந்த சூரியன் மேற்கு திசைக்கு வந்ததுனால நரியுடைய நிழல் அதுக்கு பின்புறமா விழுந்தது. அதனால நரிக்கு தன்னுடைய நிழல் தெரியவே இல்லை. ஆஹா, நாம ரொம்பவுமே இழைச்சு போயிட்ட மாட்டிருக்குது, நாம இல்லவே இல்லையா, ஒருவேளை செத்து போயிட்டோமோ அப்படின்னு பயந்தது. அப்புறம்தான், சேச்சே, நாம உயிரோட தான் இருக்கோம், இந்த பசிக்கு ஏதாவது ஒரு கோழி குஞ்சோ இல்லை ஒரு எறும்பு கிடைச்சா கூட போதுமே அப்படின்னு நாக்கு தொங்க போட்டுட்டு தள்ளாடி தள்ளாடி நடந்துதான். ராத்திரியும் ஆச்சு. நரிக்கு அது எதிர்பார்த்த மாதிரி எந்த உணவும் கிடைக்கல. அந்த நாள்ல 3 வெவ்வேறு சந்தர்ப்பங்கள்ல இந்த நரியுடைய கற்பனை மாதிரி தாங்க பல நேரங்கள்ல நம்ம மனநிலையும். ஒரு காரியத்துல இறங்கும் போது இல்ல நம்ம குறிக்கோளை நோக்கி போகும்போதோ, இதை சாதிச்சிடலாம், அதை பண்ணிடலாம், மலையே பேத்தெடுத்துடலாம், வானத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட்டடா இருப்போம். வேட்டைக்கு கிளம்பும் போது நரி இருந்த மாதிரி நாம நினைச்ச வெற்றியை அடைய தாமதமாகுதுங்கிற போது, ஐயோ நமக்கு ஒருவேளை திறமை இல்லையோ, நமக்கெல்லாம் லக் இல்லை அப்படின்னு நினைப்போம். இதே இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா, என்னாலலாம் எதுவும் சாதிக்க முடியாதுப்பா, நான்லாம் எதுக்கும் லாய்க்கில்லை அப்படின்னு சோர்ந்து போவோம். நம்ம தேடல் காலையில இருந்த நரி மாதிரி கர்வத்தோடையும் இருக்க வேண்டாம், மாலையில இருந்த நரி மாதிரி கவலையோடும் இருக்க வேண்டாம். கன்சிஸ்டண்டா தேடுவோம். பெரிய வெற்றிகளை நோக்கி ஓடுறது தப்பில்லை, ஆனா வழியில வர சின்ன சின்ன வாய்ப்புகளை உதாசீனப்படுத்தாதீங்க. ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாராம். அவர் அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டி இருந்தது. நடுவுல ஒரு ஆறு இருந்ததுனால அதை கடக்கிறதுக்கு அவர் படகு பயணம் மேற்கொண்டாரு. அப்போ அந்த படகுல இருந்த ஒருத்தன் தேவையில்லாம அங்க இருந்த பெண்களை எல்லாம் கேலி பேசிக்கிட்டு இருந்தான். இந்த துறவிக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அவனை எதுவும் தட்டி கேட்கல. கரையை கடந்து அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த தன் குருநாதர்கிட்ட போய் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு. இதை கேட்ட அவரோ, நீ ஏன் அவனை கண்டிக்கல? தப்பு பண்றவங்கள கண்டிப்பா தட்டி கேட்கணும் அப்படின்னு அறிவுரை சொன்னாராம். இன்னொரு சந்தர்ப்பத்துல இந்த குருநாதருடைய இன்னொரு சீடன் அதே மாதிரி படகுல போயிருக்காரு. இந்த முதல் சீடன் போன போது படகுல வந்த அதே ஆசாமி இன்னைக்கும் இந்த படகுல வந்திருக்காரு. எப்பவும் போல அங்க இருக்கிறவங்கள கேலி பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சீடன் முதல் சீடன் மாதிரி இல்லை. அந்த ஆசாமி பேசினதை கேட்டு இவருக்கு உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஓங்கி அவனை குத்த போயிட்டாரு. இவர் அடிக்க வரதை பார்த்ததும் அந்த ஆசாமி கொஞ்சம் அப்படியே அடங்கிட்டான். திரும்பி ஊருக்கு வந்த இந்த இரண்டாவது சீடன் தன் குருநாதரை பார்த்து ரொம்ப பெருமையாக நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னார். உடனே குரு இந்த இரண்டாவது சீடன் கிட்ட ரொம்ப கோச்சுக்கிட்டாரு. துறவிகளுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். துறவு மேற்கொண்ட நீ இப்படி அடுத்தவங்களை அடிக்க போலாமா? இது ரொம்ப தப்பு அப்படின்னு அறிவுரை சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மற்ற சீடர்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. குருவே, அன்னைக்கு அந்த சீடன் வந்து இதே விஷயத்த சொல்லும் போது நீங்க வந்து அவனை கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இரண்டாவது சீடன் வந்து சொன்னதுக்கு பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்படி மாத்தி மாத்தி அறிவுரை சொல்றீங்களே, இதை எப்படி நாங்க எடுத்துக்கிறது? உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு கேட்டாங்களாம். இதுக்கு குருவோ, அந்த முதல் சீடன் ஒரு அப்பாவி, அவனுக்கு கொஞ்சமாவது உணர்ச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். இந்த இரண்டாவது சீடன் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர், அவருக்கு மேலும் உணர்ச்சிகள் பொங்கி கோபக்காரனாக கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவரை பொறுமையா இருக்க சொன்னேன். அவங்க அவங்க குணத்துக்கேற்ற மாதிரி தான் அவங்கள கையாளணும் அப்படின்னு சொன்னாராம். இது துறவரத்துக்கு மட்டும் இல்லைங்க, இல்லறத்துக்கும் பொருந்தும். பல நேரங்கள்ல நாம மற்றவங்களை கையாளுற விதம் எப்படி இருக்கும்னா, பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியர் மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைக்கு ஒரு தடவை சொன்னா புரியும், ஒரு குழந்தைக்கு சொல்றத நடைமுறையில காமிச்சாதான் புரியும். ஆனா ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, 30 குழந்தைகளையும் ஒன்னா உட்கார வச்சு ஒரே மாதிரி பாடம் நடத்துவாங்கல்ல, அதே மாதிரி தான் நாம பார்க்குற ஒரே கண்ணோட்டத்துல இருந்து தான் எல்லாரையும் கையாளுவோம்.
Change your approach. செண்பகக்காடு நல்லா பரந்து விரிந்த வளமான காடு. அதில் ஒரு மயில், கிளி, குயில், அப்புறம் ஒரு வண்ணத்து பூச்சி, இந்த நாலும் நண்பர்களாக இருந்துதான். ஒரு நாள் இந்த மயில் ரொம்ப சந்தோஷமா இருக்க தன்னுடைய தோகையை விரிச்சு ஆட ஆரம்பிச்சுது. அதை பார்த்ததும் இந்த குயில் கூவ ஆரம்பிச்சுது. இதை பார்த்த உடனே மயில் தனக்கு போட்டியாக தான் இந்த குயில் கூவுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, கொஞ்சம் நிறுத்துறியா, நான் ஆடும்போது தான் நீ கூவணுமா அப்படின்னு கோவமாக கேட்டுச்சான். ஏன் நீ ஆடும்போது நான் கூவக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? எனக்கு நல்ல குரல் வளம் இருக்கு, அதனால கூவுறேன், அதில் உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி குயில் சிரிச்சுச்சான். உனக்கு நல்ல குரல் இருக்கலாம், நான் தான் அழகுல சிறந்தவன், அதனால தான் நம்ம நாட்டுடைய தேசிய பறவையா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சான் மயில். அதான் ஆணவத்துல இப்படி பேசுற, நானும் அழகுதான், என் குரலை பத்தி பாடாத கவிஞர்களே உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லிச்சான் குயில். இதுக்கு ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட கிளிக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. கட்ட கரையில் இருக்கிற உனக்கு இத்தனை பெருமையா? ஒரு பொண்ணை வர்ணிக்கும் போது கிளி மாதிரி இருக்கா அப்படிதானே சொல்லுவாங்க, குயில் மாதிரி இருக்கானா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிச்சான் கிளி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வண்ணத்தை பூச்சி, என்ன பாருங்க, இந்த சின்ன உடல்ல எத்தனை வண்ணங்கள் கொட்டி கிடக்குது, என்ன மறந்துட்டு நீங்க எல்லாரும் தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அவங்க சண்டை ஒரு முடிவுக்கு வராததுனால காட்டு ராஜாவான சிங்கத்துக்கிட்ட பஞ்சாயத்துக்கு போனாங்க. ஒரு பெரிய மரத்தடியில இந்த சிங்கம் உட்கார்ந்திருக்க, மற்ற விலங்குகள் எல்லாம் சூழ்ந்திருக்க பஞ்சாயத்து ஆரம்பமாச்சு. மயிலு, நான் சொல்ற வரைக்கும் நீ வெயில்ல போய் நிக்கணும். குயில், நீ என்ன பண்ண, ஒரு முள் செடி மேல போய் உட்காந்துக்கோ. ஏ கிளி, நீ இந்த மரத்துல தொங்குற பழத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஆனா சாப்பிடக்கூடாது. வண்ணத்து பூச்சி, நீ இந்த மரத்துல இருக்கிற பூக்களை சுத்தி சுத்தி வரணும், மறந்தும் கூட அந்த பூவில் இருக்கிற தேனை நீ உட்காந்து குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். சிங்கம் சொன்ன மாதிரியே இந்த 4 பேரும் செஞ்சாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் போக வெயில்ல ஆடிக்கிட்டு இருந்த மயிலோ, ராஜா, என்னால் இந்த வெயிலோட சூட்டை தாங்க முடியல, தயவு செஞ்சு நான் நிழலுக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கெஞ்சிச்சு. மன்னா, பழத்தை கொத்தாம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு கெஞ்சிச்சு கிளி. சிங்கராஜா சிங்கராஜா, முள் செடியில உட்காந்து என் காலெல்லாம் வலிக்குது, நான் நகர்றதுக்கு தயவு செஞ்சு உத்தரவு கொடுங்களேன் அப்படின்னு குயில் மன்றாடுச்சு. வனராஜா, என் சிறகுகள் எல்லாம் ரொம்ப வலிக்குது, இந்த பூக்கள்ல இருக்கிற தேனை குடிக்கலன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு புலம்புச்சான் வண்ணத்து பூச்சி.
இவங்களெல்லாம் பார்க்க பாவமாக இருந்ததுனால சிங்கமும் எல்லாரையும் மரத்தடிக்கு வர சொல்லுச்சு. இப்ப சொல்லுங்க, நீங்க 4 பேரும் உங்களுக்கு இது இருக்கு அது இருக்குன்னு சொன்னீங்களே, அது எந்த விதத்திலையாவது உங்களுக்கு உதவுச்சா? இந்த மயிலுக்கு நிழல் தேவைப்பட்டுச்சு, கிளிக்கு பழம் தேவைப்பட்டுச்சு, குயிலுக்கு நல்ல இடம், வண்ணத்து பூச்சிக்கு தேன் தேவைப்பட்டுச்சு. இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கறது இந்த மரம். எல்லாருக்கும் உதவுற மரம் அமைதியா இருக்கு. ஆனா நீங்க நான் அப்படி இப்படின்னு தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிங்கம் சொல்லும் போதுதான் மரத்துடைய அருமையே எல்லாருக்கும் புரிஞ்சுதான். ஒருத்தர் மேல நாம வச்சிருக்கிற பாசத்தால இல்ல ஒருத்தர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம உதவி பண்ணுவோம். நம்ம யாருக்கு உதவி பண்றோமோ அவங்களே அதை புரிஞ்சுக்காம போகலாம், நம்மளை தூக்கி எறிஞ்சு பேசலாம். ஆனா அவங்களுக்கு அதை எடுத்து சொல்றேங்கிற பேர்ல இல்ல அவங்களுக்கு உங்க மனசை புரிய வைக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க செஞ்ச உதவியை சொல்லி காட்டிடாதீங்க. அப்புறம் அந்த உதவிக்கு மதிப்பே இல்லாம போறதோட உங்களுக்கும் கெட்ட பேர் வந்து சேரும். அப்போ அவங்க என்னை தப்பா நினைச்சா பரவாயில்லையா, என்னுடைய அருமை அவங்களுக்கு தெரியலன்னா பரவாயில்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சிங்கம் மாதிரி யாராவது வந்து யதார்த்தத்தை புரிய வைப்பாங்க. அது வரைக்கும் இந்த மரம் மாதிரி பி கிரவுண்டட். இது போன்ற குட்டி குட்டி கதைகளை கேட்க உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனல்ல துணுக்கு கதைகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஏற்கனவே 7 காணொளிகள் பதிவு பண்ணியிருக்கோம். இல்லைனா என் ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.